நம்ம ஒரு ரெண்டு இண்டிகா கார் கொண்டாந்துருக்கோம். அதுவும் வெறும் அறுபதாயிரத்துக்கு உள்ளேயே இருக்குது. நம்மளுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இதை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, வெறும் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். இந்த வண்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டி பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டி தெளிவாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட்டில் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். ஓட்டி பழகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி, எம்பிஎஃப்ஐ இன்ஜின், எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு கோட் பண்றது பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் தான். நேரில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. டாடா இண்டிகாவில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம பாருங்க, எங்கே வேணா தேடி பாருங்க, வெறும் அறுபத்தி ஒன்பதாயிரம் தான் கேட்குது. நேரில் வந்தீங்கன்னா இதுவும் லைட்டாக அனுசரிச்சு பண்ணி தரேன். தொண்ணூத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. வண்டி பக்காவா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற அறுபத்தி ஒன்பதாயிரம் மட்டும்தான். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன். எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம் காரு. அதே மாதிரி உங்ககிட்ட கார் இருந்தா எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் சேல் பண்ணி கொடுத்துருவோம். வெறும் கமிஷன் அடிப்படையில தான். பார்க்கிங் சேலு, எந்த ஒரு சார்ஜஸ் கிடையாது. நீங்க வண்டி எவ்வளவு வண்டி வேணாலும் எந்த வண்டி வேணாலும் கொண்டாந்து கொடுக்கலாம். நம்ம கிட்ட வண்டி தெளிவாக தான் இருக்கும். அதை நல்லா பாத்துங்க. வணக்கம், ஸ்ரீ ராணி கார்ஸ்லேருந்து நான் உங்கள் கார்த்தி பேசுகிறேங்க. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு ஆத்தூர் போகிற வழியில் வாழப்பாடி நியூ ஆர்டி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குதுங்க. மங்கம்மா சாலை ஆர்டி ஆஃபீஸ்ன்னு கேட்டால் யார் வேணால் சொல்லுவாங்க. நீங்கள் வாழப்பாடியில் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தீங்கன்னா அந்த ஆட்டோக்கான சார்ஜ் நானே கொடுத்துருவேங்க. நீங்கள் நம்ம ஆஃபீஸை மட்டும் சொன்னால் போதும், ராணி கார்ஸ்ன்னு அவங்கள்ட்ட எல்லாமே விசிட்டிங் கார்டுலேருந்து எல்லாம் கொடுத்துருக்கேன். வண்டி நம்ம ஷாப்லேயே இறக்கி விட்ருவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கிற வண்டி ஒரு பதினஞ்சு வண்டி லோ பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு ரூபாய்க்குள்ள தான் எல்லா வண்டியுமே இருக்குதுங்க. நம்ம ஒரு ரெண்டு இண்டிகா கார் கொண்டாந்துருக்கோம். அதுவும் வெறும் அறுபதாயிரத்துக்கு உள்ளேயே இருக்குது. நம்மளுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இதை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, வெறும் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். இந்த வண்டியை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டி பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, வண்டி தெளிவாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட்டில் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். ஓட்டி பழகிறதுக்கு ஒரு அருமையான வண்டி, எம்பிஎஃப்ஐ இன்ஜின், எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டு கோட் பண்றது பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் தான். நேரில் வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. டாடா இண்டிகாவில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம பாருங்க, எங்கே வேணா தேடி பாருங்க, வெறும் அறுபத்தி ஒன்பதாயிரம் தான் கேட்குது. நேரில் வந்தீங்கன்னா இதுவும் லைட்டாக அனுசரிச்சு பண்ணி தரேன். தொண்ணூத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. வண்டி பக்காவா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, எடுத்து கொடுத்துருவோம் நம்ம. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற அறுபத்தி ஒன்பதாயிரம் மட்டும்தான். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு டாடா நானோ பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஒரு கோயம்புத்தூர் நம்பர்ல இருக்குதுங்க. வண்டி பக்காவா இருக்கு, இன்டீரியல் பக்காவா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் தான் கேட்குது.
இதுவும் பிக்சடு இல்லை, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரேன். நாலு டயரு நியூ டயர். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் எல்பிஜி என்டாஸோட இருக்குது. நீங்கள் நார்மலாக இந்த வண்டி ஓட்டியும் பழகிக்கலாம், வண்டியை வச்சுக்கலாம், நம்ம பக்காவாக இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு வெறும் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் தான். வண்டி இன்சூரன்ஸு மட்டும் இல்லை, எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மாருதியில் ஆல்டோங்க, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். நம்மகிட்ட வந்து எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம் காரு. அதே மாதிரி உங்ககிட்ட கார் இருந்தால் எங்கிட்ட கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் சேல் பண்ணி கொடுத்துருவோம். வெறும் கமிஷன் அடிப்படையில் தான். பார்க்கிங் சேலு, எந்த ஒரு சார்ஜஸ் கிடையாது. நீங்கள் வண்டி எவ்வளோ வண்டி வேணாலும் எந்த வண்டி வேணாலும் கொண்டாந்து கொடுக்கலாம். நம்மக்கிட்ட வண்டி தெளிவாக தான் இருக்கும், அதை நல்லா பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வெறும் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் தான் கோட் பண்ணுது. ஒரு ஆல்டோ வண்டிங்க, அழகா ஓட்டிக்கலாம். இதுவும் பிக்சடு இல்லை, வாங்க நேராக பேசி பேசி பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இண்டிகோங்க, ஒரு சரண்டர் வண்டி. வண்டி தெளிவா இருக்குது, இன்ஜின் பக்காவா இருக்குது, இன்டீரியல் பக்காவா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் தான். நேரில் வாங்க, கஸ்டமரோட வண்டி தான், பெஸ்டா பேசி வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் உண்டாயில எல்லன்ட்ரா வண்டி பாருங்கன்னா எஃப்சி கரண்ட்ல இருக்குது, வண்டி பக்காவா இருக்குது, ஒரு பெட்ரோல் வேரியண்ட். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் தான். நேர்ல வாங்க, உங்களுக்காக ரொம்ப பெஸ்டா பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஃபோர்டு ஃபிகோங்க, ஒரு டீசல் வண்டி. வண்டி தெளிவா இருக்குது, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது, எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் தான். இதுவும் பிக்சடு இல்ல, நேர்ல வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இருபத்தொன்பது வரைக்கும் கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது. மெயினா எல்பிஜி என்டாஸோட இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கு, இன்டீரியர்லாம் பக்காவா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் தான். இதுவும் பிக்சடு இல்லை, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது, ஒரு லோக்கல் நம்பரில் இருக்குதுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, ஏசி செட்டு எல்லாம் பக்காவாக இருக்குது, இன்டீரியல் பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் தான். எல்லா ஆப்ஷனும் இருக்குதுங்க, வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஆல்டோ கேட்டன்னுங்க, வண்டி பக்காவாக இருக்குது. பாருங்க, மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்க, மூணு ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் தான் கோட் பண்ணுது. இதுவும் பிக்சடு இல்லை, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நிறைய பேர் லோனு கேட்டிருந்தீங்க. நம்மளுக்கு வந்து ரெடி கேஸில் தான் நம்ம இது வரைக்குமே வண்டி கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த முறையாக நம்ம பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமருக்கு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு மேலே இருக்கிற வண்டிகளுக்கு லோக்கல் கஸ்டமருக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நாம் உங்களுக்கு நம்ம பண்ணி தர்றோம். அதே மாதிரி மற்ற வண்டிகளுக்கு நீங்கள் ரெடி கேஷ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம கொடுக்குறதே லோ பட்ஜெட் தான், ஓட்டி பழகிறதுக்கு வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக உங்கள் சேனல் பேரை சொல்லிட்டு வந்தால் நான் ரேட்டு வந்து நெகோசியபிள் பண்ணி தரேன். அதையும் முடிஞ்சால் அடுத்த டைம் நான் நிறைய ஆஃபரும் கொடுக்குறேன் உங்களுக்காக, உங்கள் சேனலுக்காக நிறைய ஆஃபர் கொடுக்குறேன், நிறைய கிஃப்ட்டு கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குழுக்கள் இதில் வீடியோவும் உங்களுக்கு தீபாவளிக்கு உங்கள் சேனலில் கண்டிப்பாக ஒன்று போடுறேன், அதுவும் பண்ணித்தரேன்.